இப்போ நான் வீரப்பனையே மறந்துட்டேன்ல,
ம். அது கூட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நக்கீரன் கோபால் வந்து போய் பார்க்கல வீரப்பன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
இதுதான் காரணம்.
இதுதான்.
பெயில் எடுத்தாலும் என்னை தூக்குவாங்கன்னு செய்தி வருது, அப்படியே தூக்கிட்டாங்க. எனக்கு ஒரு க அண்டர்கிரவுண்டில் இருக்கிற ஒரு Pota வருது, இந்த அம்மா சுடிதார் போட்டு ஸ்கூட்டி ஓட்டுது, யார் முத்துலட்சுமி. அப்போ வலையில் மாட்டிக்கிச்சுன்னு தானே அர்த்தம். நான் முத்துலட்சுமிக்கு தலைமறைவாக இருக்கும்போதே எச்சரிக்கை கொடுத்துருக்கேன், எங்கேயோ தப்பு நடக்குதுமா, சின்ன குத்தூசி அவர் அறையில் தான் நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன்.
ம்.
அப்போ துக்கையாண்டி வராரு, போயிடாதீங்க, உங்களை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. முத்துலட்சுமி கையில் எடுக்கிறாங்க, கையிலன்னா ஒரு பிரியான்னு ஒரு கேரக்டர் வச்சு எடுக்கிறாங்க.
ஆமா
பெரிய வேலையோட தான் வந்திருக்கிய, திட்டத்தோடு வந்திருக்கிய.
ஆமா சார். வீரப்பன் தேடுதல் வேட்டையில வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ்ல வந்து டிஐஜி தேவாரம் அவங்கள பார்த்தோம், அதுக்கப்புறம் செந்தாமரை கண்ணனை பார்த்தோம், அதுக்கப்புறமா வந்து காளிதாசர் பார்த்தோம், கருப்பசாமியை பார்த்தோம், உசேன் சாரை பார்த்தோம். ஸோ இவங்க தரப்பு வாதம், இவங்க விஷயங்கள் அவங்க நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வீரப்பன் சைட்ல வந்து துப்பாக்கி சித்தனை பார்த்தோம், தடா கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தோம், மாஸ்டர் பிரெயின் மாறன் அவங்கள பார்த்தோம், அதுக்கப்புறம் வந்து விபி குணசேகரன் ஐயா அவங்கள பார்த்தோம், அப்புறம் மோகன்குமாரை பார்த்தோம். அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கும் அந்த பழங்குடி மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம கூட வந்து பத்திரிகை ஆசிரியர், சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், இது எல்லாத்துக்கும் மேல சிறந்த ஆர்டிஸ்ட் நக்கீரன் கோபால் சார் இருக்காரு. அவர்கிட்ட சில விஷயங்கள் கேட்கணும் அப்படின்னு வந்திருக்கோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், அதாவது முதல்ல குக்குன் ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன்ல இருந்து அது வந்து போலீஸ் சைடு அவங்க சொல்றதுக்கான வருஷன், அதுக்கான விஷயங்கள் அவங்க காமிக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பதமா வீரப்பன் சைட்ல வந்து இன்னைக்கும் அதனுடைய மர்மங்கள் விலகாம இருக்கு. அவங்க வந்து வேற ஒரு வருஷன் சொல்றாங்க, இவங்க ஆல்ரெடி உள்ள வந்து இறந்து போய் தான் வந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. சார், நீங்க நிறைய தடவை உள்ள போயிட்டு வந்திருக்கீங்க, உண்மையில நடந்தது என்ன?
சில விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க போலீஸ். நாம் வந்து வீரப்பன் வீரப்பன் சார்ந்த விஷயங்களை நம்ம வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணுலேருந்து நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். வீரப்பன் இறப்பு எங்களுக்கெல்லாம் ஒரு இழப்பு தான், இறப்புங்கிறது ஒரு இழப்பு தான். போலீஸுக்கு அது ஒரு அது ஒரு வெற்றி விழா. அவங்க அதை கொண்டாடுறதுக்கு நூற்றி எட்டு கோடி ரூபா செலவழிச்சாங்க, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அரசு ஒரு கொலைகாரனை கொள்ளைக்காரனை அவங்க அகராதியில் ஆயிரம் யானையை கொண்டிருக்கான், எத்தனையோ கொலைகளை பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு அகராதி வச்சுருக்காங்க. போலீஸ் ஒரு டைரி வச்சுருக்கு இல்லையா? அப்போது ஒரு போலீஸு ஒருத்தனை இப்போ பிடிக்கணும்னா அதான போலீஸ், அதுக்கு தான் போலீஸ் சம்பளம் வாங்குறாங்க. காளிமுத்துக்கும் அண்ணா நகரில் ஒரு ரெண்டு கிரவுண்ட் இடம். காளிமுத்து வீரப்பனுக்கு என்ன பண்ணார் அப்படின்னா, கலைஞர் பேரில் அவர் எஸ்டிஎஃப் தலைவராக இருந்தார், ரைட்டுங்களா? இந்த இந்த குக்குன்னு சொல்கிறீங்களே, குக்குன்னு பண்ணது விஜயகுமார்னு சொல்கிறாங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் போகல, ஒரு ஒரு புத்தகம்லாம் போட்டிருக்காரு.
காளிமுத்துக்கு இது ஏன் ரெண்டு கிரவுண்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கே இருக்கும். சார், மக்களுடைய பணங்க. ஒரு திருடனையும் ஒரு ஒரு கொலைகாரனா நீங்கள் பிடிக்கணும்னா போலீஸ் பிடிக்க வேண்டிய கடமை தானே.
ஆனால் இவரை கொண்டதுக்கு மாத்திரமே நூற்றி எட்டு கோடி ரூபா பரிசு கொடுத்தாங்க.
அதில் எவ்வளோ பாரபட்சம், அதில் உண்மையாக பாடுபட்டவனுக்கு கொடுக்கல, இதுக்கு உண்மையாக வேலை பார்த்தவனுக்கு கொடுக்கல அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. நான் அதுக்குள்ளே போகல.
வீரப்பனை ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வரும்போது அவங்க வந்து மேனிஃபெஸ்டோவில் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நக்கீரன் மீது நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு ஒரு அந்த அம்மா வருது. என்ன காரணம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தில் ராஜ்குமார் கடத்தப்பட்டப்போ ராஜ்குமாருக்கு நான் போக மாட்டேன்னு சொல்கிறேன். கடத்தலுக்கு நான் என்னை வந்து தூதுவராக காலையிலேருந்தே ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் போக மறுக்கிறேன். எனக்கு ஏன்னா எதுக்காகனா வீரப்பனோட இந்த நம்ம மாறன் சொன்னீங்க இல்லையா, இவங்க மாதிரி தீவிரவாதம் அப்போ வந்து ஒரு தீவிரவாத அமைப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அவர் கூட இருக்காங்க. அவர் வீரப்பன் எப்படி இருக்காருன்னு நமக்கு தெரியாது. அதே மாதிரி ராஜ்குமார் கர்நாடகாவிலேயே ஒரு மிகப்பெரிய ஸ்டார்.
ம்.
அப்படி ஒரு ஆளை கடத்திட்டா அப்படி இப்போ நீங்கள் இந்த இந்த மிஷனில் சின்ன ஒரு ஒரு சறுக்குனாலும் நீங்கள் எனக்கு நீ இன்னைக்கு என்னை உட்காந்து நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க, நானே இருக்க மாட்டேன்.
நிச்சயமா.
ஏன்னா அந்த தர்மம் வந்து அந்த தன்னுடைய மொத்தத்தையும் வச்சு சகுனிட்ட விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தான் நக்கீரனுடைய மொத்தத்தையும் நான் வச்சு நான் பணியம் செய்ய வேண்டியதாக இருந்தது.
ம்.
நான் செஞ்ச தப்புனால என் கூட பணியாற்றுற தம்பிகள் இருக்காங்க, அவன் என்னப்பா பண்ணிட்டான், நான் ஒரு தப்பு செய்கிறேன்னு வச்சுங்களேன், அப்போது ஏன் யாரை கேட்டு போனான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? அதனால நான் போக மாட்டேன்னு மறுக்கிறேன். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்கிறார், துக்கையாண்டி அவர் பேர், அவர் வந்து சொல்கிறாரு போயிடாதீங்க, நான் ஒளிஞ்சிருக்கிற இடத்துக்கு வர்றாரு. சின்ன குத்தூசி அவர் அறையில் தான் நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். அப்போ துக்கையாண்டி வர்றாரு, போயிடாதீங்க, உங்களை போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இப்போ அதை நான் போகவே ஒத்துக்கலை. அதுக்குள்ளே என்னை கொல்றதுக்கு போலீஸ் ஒரு டீமை போடுது.
ம்.
அந்த டீமை போட்டது தேவாரம், தேவாரத்துக்கு கீழான ஆட்கள். அப்போ நான் போகிற ஐடியா இல்லைல்ல. அப்போ சாயந்தரம் எனக்கு செய்தி வருது, நீங்கள் போகலைங்கிறது கர்நாடகா பூரா பரவிடுச்சு.
ம்.
அப்போ ஒரு தமிழன் கடத்துவான், ஒரு தமிழன் அதுக்கு காப்பாற்ற போக மாட்டானா? அப்போ இங்கே இருக்கிற ஒரு லட்சம் பேர் தமிழனை நாங்கள் ஒரு லட்சம் தமிழனை நாங்கள் கொல்றோம் மாண்டியா பகுதியில். அவங்க வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. அந்த செய்தி எனக்கு வந்த உடனே நான் உடனே தான் கலைஞர்கிட்ட சொல்லி நானே நான் போகிறேன்னு. இப்போ நான் போகிறேன்னு ஒத்துக்கிட்ட உடனே ஜெயலலிதாட்டேருந்து அறிக்கை வருது, நக்கீரன் கோபாலை அனுப்பக்கூடாது, அவன் ஒரு பிளாக் மெயிலர்னு அந்த அம்மா வந்து அறிக்கை வருது. நான் என்ன பண்ணேன், ஹைகோர்ட்டுக்கு போனேன். என்னையை பற்றி இந்த அம்மா பேசக்கூடாது.
கோர்ட் என்ன சொல்லுச்சு, இது வந்து அறுபத்தஞ்சி லட்சம் மக்கள் சம்மந்தப்பட்டது, அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டில், நீங்கள் இதை அரசியல் பண்ணாதீங்க, ஒரு ரெண்டு அரசாங்கம் முடிவெடுக்குது, இதுக்குள்ளே நீங்கள் தேவையில்லாமல் பண்ணக்கூடாது, அவரை பற்றி பேசக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஆர்டர் அந்த மாதிரி சாகிற வரைக்கும் அந்த ஆர்டர். எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த கோபத்தை மனசில் வச்சுக்கிச்சு, நான் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல, நீ போனில அப்படின்னு மேனிஃபெஸ்டோவில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்தால் நான் வந்து நக்கீரன் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு போடு.
ஆ.
ஆட்சிக்கு வந்துருச்சு, ஓட ஆரம்பிக்கிறோம், தேட ஆரம்பிக்கிறாங்க, ஓட ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் எனக்கு வந்தது, ஏன்னா வீரப்பனை பிடிக்கணும்னா நக்கீரன் கோபால் வெளியே இருக்கக்கூடாது. ஆட்சிக்கு வந்தோடனே முதல் அரசே கலைஞர்.
ம்.
கலைஞர் அரசு ஆகும்போது எனக்கு போன வருது, உங்கள் நீங்கள் தப்பிச்சிருங்க, அடுத்து நீங்கள் தாங்கிறான். நான் நான் தலைமறைவாயிட்டேன். தலைவரம் ஆகிட்டு தலைமறைவாயிட்டு என்னை வந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது நூறு இரநூறு போலீஸ் தேடுறான், தேடிக்கிட்டே இருக்கான்.
ம்.
அதாவது எப்படியும் அவனை உள்ளே வச்சாரு கொண்டு வரணும் அப்படின்னு. அப்போ தான் இந்த இது ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த ஆப்ரேஷன்.
அப்போ செந்தாமரக்கண்ணன் வந்து முத்துலட்சுமி, இப்போ நீங்கள் விஜயகுமார் சில விஷயத்தை பதிவு பண்ணியிருப்பார். முத்துலட்சுமி கையில் எடுத்துட்டாங்க. கையிலன்னா ஒரு பிரியான்னு ஒரு கேரக்டர் வச்சு எடுக்கிறாங்க.
ஆமா.
பிரியா வந்து பார்த்தீங்கன்னா வீரப்பன் இறந்துடுறாரு, கொன்னுடுறாங்க. கொன்று அடுத்த நாள் சுப்புல முத்துலட்சுமி ஒரு அறிக்கை விட்டுருக்கோம். அது ஒரு பத்திரிகையாளர் மீட்டிங்கில் சொல்லணும், என்னை பிரியா ஏமாற்றிட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரியா யாருன்னா செந்தாமரகனுடைய இது ஆள், போலீஸ் ஆள்.
ம்.
அந்த அம்மா வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க, இது ஒரு பக்கம் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு என்ன சொன்னாங்க. நான் முன்னாடியே சொன்னாங்க, இந்த பிரியா பற்றி கேள்விப்பட்டு நான் முத்துலட்சுமிக்கு தலைமறைவாக இருக்கும்போதே எச்சரிக்கை கொடுத்துருக்கேன், எங்கேயோ தப்பு நடக்குமா.
ம்.
ஊட்டிக்கு போயிட்டாங்க. நான் பிள்ளைகளை நான் பள்ளிக்கு படிக்கிறது சே பள்ளிக்கு சேர்த்துருந்தேன் மேட்டூரில். டிசி வாங்கணும்னு போனாங்க. அப்போ நான் அப்போ என் தம் என் பையன் என் தம்பி சுப்புன்னு ஒருத்தன், அவன் தான் கார்டியன் கார்டியனு.
அவர்தான் முதல்ல. ம்.
அந்த பையன் போய், அந்த பையன் எனக்கு தலைமுறை இருக்கையில் ஓ சில பேருக்கு ஃபோன் நம்பர் இருக்கு இல்லையா, அதில் வராது.
ம்.
ஆனால் முத்துலட்சுமி அவங்க மக டிசி கேட்டு வந்திருக்காங்க மேட்டூரில், என்ன சொல்லாருன்னா. அப்போ நான் சொன்னேன், அந்த அம்மாட்ட கூட இருந்தேன். அந்த அம்மா சொல்லிச்சு, நான் என் பிள்ளைகளை ஊட்டியில் படிக்க வைக்க போகிறேன், சரி காசு என்னம்மா பண்ணுறேன், இல்லை நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன். சரி சரிங்கம்மா பார்த்துங்க, கொஞ்சம் போலீஸ் ரொம்ப திட்டமிடுறாங்க, அந்த வலையில் மாட்டிடாமல் பார்த்துங்கம்மா, ரொம்ப கவனம்னு சொல்லி விடுறேன். ஆனால் அந்த வலை தான் முத முத போட்டுறாங்க, பெரியா போட்டுறாங்க.
பிரியா.
திடீர்னு ஒரு நாள் எனக்கு ஒரு க அண்டர்கிரவுண்டில் இருக்கிற ஒரு ஃபோட்டோ வருது. இந்த அம்மா சுடிதார் போட்டு ஸ்கூட்டி ஓட்டுது, யார் முத்துலட்சுமி. அப்போ வலையில் மாட்டிக்கிச்சுன்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் இறந்த பிறகு தான், ஏன்னா நான் என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் ஆறு மாதம் தலைமறைவாக இருந்தேன்.
நானும் அப்புறம் பெயில் எடுத்தோம். பெயில் எடுத்தாலும் என்னை தூக்குவாங்கன்னு செய்தி வருது. மறுபடியும் தூக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் பத்தாம் இருபதாம் தேதியா பன்னெண்டாம் தேதி பதினொன்றாம் தேதி பன்னெண்டாம் தேதி தூக்கிட்டான். பதினொன்று தூக்கியாச்சு. அப்போது எனக்கு Pota போட்டாச்சு. ஒவ்வொரு சிறையாக கொண்டு போகிறாங்க. அப்போ என்னை சுற்றி நான் என்னுடைய வேலைகளை தான் பார்க்க முடிஞ்சது ஒழிய சிறையில் இருக்கும்போது. இப்போ நான் வீரப்பனையே மறந்துட்டேன்ல.
ம். அது கூட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, ஏன் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் நக்கீரன் கோபால் வந்து போய் பார்க்கல வீரப்பன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க.
ஆ இதுதான் காரணம். கொண்டு தான் உள்ளே வச்சுட்டா எங்கே பார்க்குறது? அப்போது இவங்க ஒர்க் பண்ணல. அது வந்து போலீஸோட யுக்தி. நீங்கள் ஒருத்தன் பிடிக்கணும்னா யாரெல்லாம் தூக்கணும்னு பிளான் பண்ணுறாங்கல்ல, அதில் இப்போ நான் இங்கே உள்ள இன்னொரு இன்னொரு பையன் என் பையனை தூக்கிட்டாங்க. தூக்கி கன்னட சிறை. இன்னொரு தம்பி சுப்பு வந்து நான் தலைமறைவாக்கி திருவனந்தபுரத்தில் வச்சுருக்கேன்.
ம்.
பாலுன்னு ஒரு பையன், ஜீவான்னு ஒரு தம்பி, எல்லாமே தலைமறைவு. மகரன் ஒரு பையன் தலைமறைவு. எல்லாரையும் அங்கங்கே வச்சுட்டோம். இப்போ எங்கள் குடும்பம் எல்லாமே இதை சுற்றியே இருக்குது. அப்போ வீரப்பன் எங்கள் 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 ஏரியாக்குள்ளே வரலையே.
ம். சார், முதல் சந்திப்பு வந்து sivasubramaniam போட்டோ வந்துதான் வீரப்பன் யாருன்றதே உலகத்துக்கு தெரியுது. அவர் நக்கீரனுக்கு வராரு. அதுல இருந்து நக்கீரன் கோபால் வந்து வரட்டும் என்னை பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தொடர்ந்து நிறைய முறை பயணிக்கிறீங்க அவரை பாக்குறதுக்கு. அண்ட் அரசு தூதராகவும் ரெண்டாயிரம் இதுல ராஜ்குமார் கடத்துல போறீங்க. நடுவுல என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி பத்திரிகைக்கு நீங்க போனது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அவர் வந்து தனக்கு பணமுடையா இருந்தப்ப நான் வேணா சூப்பரா பேட்டி கொடுக்குறேன் எல்லாருக்கும், நீ நீ போய் கேளு எந்த பத்திரிக்கை வந்து என்ன கொடுக்குறாங்க அதிகமான இதுன்னும் போது நான் அவனுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரின்னு. அதுக்கு பிரபல பத்திரிகைகள் இல்லாம கூட அவங்க அணுகியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, இவ்வளோலாம் எங்களால கொடுக்க முடியாது, நாங்க எழுதுறதோட நாங்க நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு தடா கிருஷ்ணமூர்த்தியை நான் பார்க்கும்போது அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி நீங்க நிறைய தடவை சந்திச்சிருக்கீங்க.
எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க, பணம் எவ்வளோ ரூபா கொடுத்தீங்க?
நீங்க ஏதாவது பணம் கொடுத்துருக்கீங்களா? ம்.
அப்போ நான் ஒரு லேஅவுட் ஆர்டிஸ்ட், நம்ம முதல்ல சொன்ன மாதிரி. யாரா இவ்வளோ பெரிய கொடூரம் பண்ணியிருக்கான்னா, ஒரு சஃபாரி போட்டு ஒருத்தன், ஒரு காச நோய்க்கார மாதிரி ஒருத்தன் இருப்பான். அந்த படத்தை கொடுத்தாங்க, இவர் தான் வீரப்பன்னாங்க. இவ்வளோ பயங்கரமாக ஒரு நாலு மூணு பட்டாளியனை எதிர்த்து போராடுற அளவுக்கு ஒருத்தர் இருக்கான்னா அவன் எனக்கு படம் வேணும்னு கேட்குறேன்.
உங்களால நான் வீரப்பனுக்கு இதுவாச்சா இல்ல நக்கீரன் வந்து அதனால வளர்ந்ததா?
இவன் சுப்பு போகிறான். அப்போ தான் அவன் கூட sivasubramaniam, ஆத்தூர் சேகர்னு இப்படி ஒரு மூணு நாலு பேர் போகிறாங்க. ஆனால் அவங்களே மிரளுவாங்க, எப்பட்றா அந்த படம் வந்துச்சுமா, நான் ஆளை வச்சு தூக்குவேன். இப்போ தலைக்கு நாற்பது லட்ச ரூபா வச் விலை வச்ச ஒரு வீரப்பனை நீங்கள் கழுவி பிரிண்ட் போடணும்.
வெளியில லீக் ஆகக்கூடாது.
ஆ ஏ உன்னே மாதிரியே இருக்கான் அவன். அவன் மெட்ராஸ் பாஷையில் திட்டி உனக்கு இருக்கு அப்படின்னா.